திரு சரவணபெருமாள், இப்போ என்னன்னா இது ஒரு சீரியஸான ஒரு விவகாரம். நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த விவகாரத்தை குறித்து மோடி ராகுல் ரெண்டு பேரோட போயிடாது. இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தைந்து கோடிக்கு மேற்பட்ட தலித் மக்கள், பதினாலுலேருந்து பதினெட்டு சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கோடிக்கு மேலே இருக்கிற முஸ்லீம்கள், இப்படி ஒரு பெரும் சமூகம் இருக்கின்ற போது எல்லாவற்றையும் கிராக் பண்ணி வாக்கு அரசியலுக்காக இதை மையப்படுத்துவது எப்படி ஒரு நியாயம்? இது ஒரு தேசம் ஒரு காங்கிரீட்டாக அவர் சொல்கிற மாதிரி இந்த கன்சர்வேட்டிவ் பாலிட்டிக்ஸு இது வந்து பெரும் ஆபத்து அப்படின்னு ஒரு கேள்வியை ரெண்டு பக்கமும் வைத்தா நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். சக கருத்துரையாளர்கள், நெறியாளர், Jaya Plus News குழுமத்தினருக்கும் டெக்னீஷியன்களுக்கும் பணியாளர்களுக்கும் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடிகளிலிருந்து தெரிவிக்கிறேன். முதல்ல வந்து இந்த கான்ஸ்டியூண்ட் அசம் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றத நம்ம பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, அது வேறு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹியூம ஹியூமானிட்டேரியன் ஹியூமன் பீயிங்ஸை பேஸ் பண்ணி தான், அதனோட பாப்புலேஷனை பேஸ் பண்ணி தான் கான்ஸ்டியூஷனை உருவாக்கணும்.
எஸ், உருவாக்கப்பட்டது.
ஸோ நீங்கள் வந்து seventh standard eight standard book எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனை பற்றி அதில் சப்ஜெக்ட் வருது.
சரி சரி,
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, Indian constitution is a mixture of all world countries constitution.
உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடுகளிலுடைய
அனைத்து நாடுகளுடைய கான்ஸ்டியூஷன். அது பிஎன் ராவ், ஆர்ஏயு அப்படின்னு சொல்லுவாங்க, ராவ் அவர் தான் அவரோட கான்ட்ரிபியூஷனை நிறைய பேர் நிராகரித்தாங்க.
சரி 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 சரி,
அம்பேத்கரை தான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் பிஎன் ராவ்ன்றதான் உலகளாவிய அளவில் பல நாடுகளுக்கு சென்று பல எக்ஸ்பர்ட்ஸோட இதெல்லாம் படித்து அவர் வந்து மனுஸ்மிருதியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு, அதாவது ஹிஸ்டாரிக்கல் கான்ஸ்டியூ கான்ஸ்டியூஷனை உருவாக்குன மனுஸ்மிருதி வைஷ்யவஸ்த் அப்படின்றவர் வந்து உருவாக்குனது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி எப்படி வந்து globalised India is not என்ன சொல்கிறது, இது பன்முகத்தன்மை கொண்டது, அந்த மாதிரியான ஒரு குளோபலைஸ்டு கான்ஸ்டியூஷனை இந்தியா கொண்டு இருக்கு.
ரைட் ரைட்டு, சரி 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 சரி, right,
புரியுதுங்களா? இது ஃபஸ்ட்டு டிராஃப்ட் பிப்ரவரி நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் twenty fifth November nineteen forty நைனில் அம்பேத்கரனோட தலைமையில் இது பண்ணுறாங்க.
ஆமாம், சரி,
கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்டவர் இதில் இருக்காங்க. அதுக்கு அவர் தான் சேர்மனாக இருக்கார்.
ஆமாம், அவர் தான் சேர்மன்.
ஆனால் வந்து இங்கே வந்து மைனாரிட்டிக்குன்னு இருந்த பி கே சால்வே அப்படின்னு பிரசாத் கிருஷ்ண பிரசாத் ராவ் சால்வே இவங்களோட கான்ட்ரிபியூஷன்லாம் இங்கே வந்து மறைக்கப்பட்டிருக்கு.
சரி
ஸோ அவங்களும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
சரி,
இங்கேருந்து அந்த கான்ஸ்டியூஷன் எழுதும் போதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஜனத்தொகையினுடைய இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையினோட கான்ஸ்டியூஷன். காலப்போக்கில் இதை வந்து மாற்றுவதற்கு அவருக்கு அவருக்கு அந்த வரக்கூடிய கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி மெம்பர்ஸ் வந்து இதை வந்து டிஃபைன் பண்ணலாம், அது எப்படி மாறுதுன்றதை பொறுத்து இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாப்புலேஷன் இது, இன்னைக்கு என்னோட கண்ட்ரியினுடைய ஸ்டேட் இது, ஆல்ரெடி ஸ்லேவரியிலேருந்து இப்போ தான் விடுபட்டிருக்கோம், பன்முகத்தன்மை கொண்டு நம்ம போயிருக்கோம். அதை வந்து ninety one to ninety six Narasimha Rao government பீரியடில் குளோபலைசேஷனை டிக்ளேர் பண்ணியாச்சு நம்ம.
சரி சரி.
அது வந்து நம்ம ஸ்டடி பண்ணி தான் டிக்ளேர் பண்ணோமா இல்லையோ, ஆனால் வந்து டபிள்யூடிஓ ட்ரீட்டி எல்லாத்தையும் சைன் பண்ணி விட்டுட்டோம் நம்ம.
சரி, ரைட்டு,
காட் அக்ரிமெண்ட் எல்லாத்தையும் சைன் பண்ணி விட்டோம். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூ ஐயா சொன்னார், கரெக்டாக சொன்னார், இந்தியா is ப்ரீஆம்பிளில் தெளிவாக இருக்குது, India is socialistic secular democratic country அப்படின்றது.
தெளிவாக இருக்கும் கண்டிப்பாக. ரைட்டு.
புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். நான் ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறதுனால பார்சிஸை welcome பண்ணியிருக்கோம், ஜூஸ் இருக்காங்க மணிப்பூர் பகுதியில், நாங்கள் நாகாலாந்து பகுதியில், அவங்களோட வழிபாடுகள் வேறு. ஸோ இவங்களுடைய பன்முகத்தன்மை, எல்லா ஈரானியன்ஸ் இருக்கிறாங்க.
சரணபெருமாள் சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க காலப்போக்கில் அது மாற்றலான்னு.
ம்
இப்போ இங்கே தான் சிக்கல் வருது. பிரகாஷ் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, R S S B J P want to change Indian constitution. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, அவங்க ஹிந்து ராஷ்டிரா உருவாக்குவதற்காக. இப்போ இந்த குரல்கள் எழும்புது. இப்போ அமெண்ட்மெண்ட்டுங்கிறது நூறுக்கும் மேற்பட்ட முறையில் நாம் கொண்டு வரலாம். ஆனால் அடிப்படை தூம் இருக்கு இல்லையா, இந்த சோசலிசம், செக்யூலரிசம், டெமோக்ரஸி, இதை மாறாமையே நாம் செய்ய முடியும். ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய சில கருத்துக்கள் ஒரு ப்ரிவிலேஜஸ் ஃபார் ஆல், வகுப்புவாரி இட ஒதுக்கீட்டில் மறுபரிசீலனை செய்யப்படணும். இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் வெளிப்படையாக பேசுகிறார்கள், அக்செப்டாலும். ஆனால் உள்ளார்ந்த எண்ணங்கள், பஞ்சாப் தாட்ஸ்லாம் பார்க்கிற போது இந்த இடஒதுக்கீட்டை அதாவது என்ன செய்யறது, அதாவது நீர்த்து போக செய்வது தான். அப்படி தான் ஒரு கருத்து பொது இடத்தில் இருக்கின்ற போது நீங்கள் அதை மாற்றும் போது பல சிக்கல்கள் உருவாகும். இதை மறுக்க முடியுமா?
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதுதான் நான் சொல்ல வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கேசவானந்த் பாரதி ஜட்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் rule that the salient features of constitution including the freedom of speech, fundamental rights, democracy, secularism cannot be changed by any leader, party or parliament.
கண்டிப்பாக
Because இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேசிக் ஃபவுண்டேஷனை வந்து நீங்கள் ஷேக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
நீங்கள் வந்து செக்யூலருன்ற வார்த்தைக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு கொண்டு வரலாம். பட் ஆனால் வந்து இதனுடைய அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்டு டெர்மினாலஜி தான் மாறுமே ஒழிய மற்றபடி வேறு எந்த மாற்றங்களும் அதில் செய்யவே முடியாது.
சுவராஜுங்கிற பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திரு தத்தாராயா ஹொஷபாலேயுடைய கருத்து it's not a secularism, secularism.
இப்போது
The made a statement very clear. It's not a secularism. Secularism.
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செக்யூலரிசம் சொல்லுவாங்க. அது வந்து இல்லை இல்லை
இல்லை, இப்போ நீங்கள் இல்லை சொன்னது யாரு? ஹொசபாலே, தத்தோர த தத்தாரேய ஹொசபாலேங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் மிக முக்கியமான ஆளுமை.
இல்லை இல்லை கரெக்டு இருக்குது.
இப்போ செக்யூலரிசம்னா அவங்களுக்குள்ள அந்த செக்யூலரிசம் மாற்றணும், இந்த வார்த்தையே தப்பு.
பட் இல்லை இல்லை அதை தான் அதை தான் வந்து இப்போ செக்யூலரிசம்ன்ற ஆஸ்பெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இப்போ ஒரு சில நாடுகளில் வந்து கான்ஸ்டியூஷனே கிடையாது. இஸ்ரேலில் கிடையாது, ஒரு நான்கு ஐந்து நாடுகள் கிடையாது. இங்கிலாந்து எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு கான்ஸ்டியூஷன் கொண்டு வரணும்னு சொன்ன மவுண்ட் பேட்டன் போன்றவங்களாம் அவங்க நாட்டிலே வந்து கோடிஃபைடு கான்ஸ்டியூஷனே கிடையாது.
ஆமாம் ஆமாம்
It's very fluid. Anybody can do change anything at the point of time as per the needs of the country அப்படின்னு தான் அங்கே இருக்குது.
ம்
கோடிஃபைடே கிடையாது, எதுவுமே கோடிஃபைடு கிடையாது. ஆனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பிரிட்டிஷ் சிஸ்டத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அங்கே கோடிஃபைடு இல்லாதப்ப நீங்கள் வந்து இங்கே மட்டும் இங்கே இவ்வளோ பெரிய பாப்புலேஷன், இவ்வளோ பெரிய வேரியண்ட்டு, இவ்வளோ பெரிய லாங்குவேஜ் வேரியன்ஸு, இவ்வளோ ஃபுட் வேரியண்ட்டு, இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் இதில் வந்து நம்ம கொண்டு வரோம். இப்போ கான்ஸ்டியூஷனை அந்த காலத்தில் இது பண்ணவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாடர்ன் வேர்ல்டு நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேருந்து இதை ஸ்டடி பண்ணி சொல்கிறவங்க எனிபடி, இப்போ நீங்கள் எம் இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி கொண்டாடினாங்க. அந்த ஆனால் வந்து ஒரிஜினலாக கான்ஸ்டியூஷன் குளோபலாக எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, nobody can be unnecessarily arrested or tortured or his rights can be bargained or purchased, இதெல்லாம் சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ எமர்ஜென்சி கொண்டு வந்தது யார், யார் பண்ணாங்க, இதை டிஸ்டார்ட் பண்ணது யார், இது கான்ஸ்டியூஷனை.
சரி
இந்திரா காந்தி சடனாக எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. இது எயிட்டி டைம்ஸ் வந்து காங்கிரஸ் வந்து பல வேரியேஷனில் வந்து இந்த கான்ஸ்டியூஷனை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. த்ரீ செவன்டி வந்து it's special status, it's a temporary.
சரி சரி
அம்பேத்கர் கூட நீங்கள் சொல்கிற இந்த கேஸ்ட்
இல்லை, நீங்கள் சொ நீங்கள் சொல்கிறீங்க டெம்பரவரினா எப்படி
டெம்பரரினா it is for the particular period of time. அந்த மக்களுக்கு அந்த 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 சிங்கர் இல்லை இல்லை அதுதான்
எப்படி ஒட்டுமொத்த கான்ஸ்டியூஷனும்? இல்லை இல்லை கொஞ்சம் விளக்கமாக கேட்குறேன். இப்போ நீங்கள் இல்லை நீங்கள் திருப்பி திருப்பி மூன்று முறை சொல்லியிருக்கீங்க it's டெம்பரவரின்னு. Let me know something please clearly explain.
இல்லை இல்லை அதுதான் sir, three seventy is a special status for a particular period of time of fifteen years or twenty years or twenty five years you can extend அப்படின்னா அதில் இருக்குது.
டெம்பரவரினா எங்க த்ரீ செவன்ட்டி ஆப்ரிகேட் பண்ணியாச்சு.
அங்கே இது அந்த அந்த ஆர்டிக்கலை அப்படி அந்த ஆர்டிக்கலை கொண்டு வந்தப்போ புரியுதுங்களா, அதை வந்து நம்ம வந்து காலப்போக்கத்தில் மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணு.
சரி சரி,
அதை தான் இன்னைக்கு வந்து பாஜக அரசாங்கம் த்ரீ செவன்ட்டி ஈஸியாக வந்து வெளியே எடுத்து போட்டாச்சு.
இல்லை அது ஒரு particular sector for the people for the state.
அதுதான் சார், அந்த மாதிரி நிறைய இருக்கு.
நான் கேட்குறேன், ஒட்டுமொத்த மனசாட்சியின் மேல் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அடிப்படைத்துவமான இந்த கான்ஸ்டியூஷன்ல மாத்த மாற்றுவதற்கு வாய்ப்புண்டா?
அது வாய்ப்பு இல்லை, அதை தான் நான் சொல்லிட்டேன்ல.
ரைட் ரைட்,
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் சொல்றீங்க, அதை தான் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் கான்ஸ்டியூஷனை இம்ப்ளிமெண்டே பண்ணலன்றாங்க. நீங்கள் நுங்கம்பாக்கத்தில் இருக்க எடுத்துக்கோங்க, நான் தவறாக சொல்ல, ஆனால் வந்து திருவள்ளூரினோட பாரம்பரியத்தை போ போற்றி பாதுகாக்கிறதுக்கு லேக் ஏரியாவில் நீங்கள் அதை கட்டியிருக்கீங்க. அது என்னது? Article twenty one, you have the rights of protecting the catchment areas.
சரி சார், ஓ சார், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
நீங்க அதை பண்ணியிருக்கீங்களா? நிலத்தடி நீர் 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 ஆதாரங்களை எங்க ஏரியால முந்நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் ரவீஸ்வரர் கோயிலினுடைய நீர்பிடி இடம் காணாம போச்சு.
இது வந்து பேசுவோம், பார்க்கலாம்.
அப்ப ஆர்டிகல் டுவெண்ட்டி செவன் என்ன சொல்லுது? எங்க போச்சு?
இப்போ நீங்கள் ரைட்.
நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆனால் ஒரு கருத்தை நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க,
இந்த மாதிரி எண்பது முறை நீங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மாத்திருக்கீங்க. அம்பேத்கர் அவர்கள் வந்து பேசியிருக்காரு, என்ன புரியுதுங்களா? This was taken into the discussion because Pakistan இந்த பிரிவினைவாதம் பண்ணும்போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கும் போது நாங்கள் வந்து இஸ்லாமிக் கண்ட்ரின்னு அவங்க தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஓப்பனாக பண்ணிட்டாங்க.
ஓப்பனாக பண்ணிட்டாங்க, ஓப்பனாக பண்ணிட்டாங்க.
ஸோ ஆகையினால என்ன ஆச்சுன்னா, இப்போ கூட வந்து மேகாலயாவில் ஒரு தனிப்பட்ட ஜட்ஜ் சென்னுன்றவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, since Pakistan divided and said that we are Islamic country, being a Hindu majority country, we could have taken Hindu state act. இது அதை தான் வந்து இந்து கோட் பில்லையும் வந்து அங்கே கோட் பண்ணுறாங்க அம்பேத்கர் போன்றவர்கள்.
அதுதான் சார், அதை சார் ஐயா ஒரு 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 நிமிஷம் உங்கள்கிட்ட, இது ரொம்ப முக்கியம்.
இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன்.
அதை தான் அவர் சொல்கிறாரு, நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் வீர சைவர்கள், எங்கள் வழிபாடு வேறு, எங்கள் முறைகள் வேறு. எப்படி நீங்கள் how can you codified under the roof we are a Hindu? அவர் கேட்குறார், அவர் கேட்குறார்.
இல்லை இல்லை அதை தான் சார். இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து அலெக்சாண்டர் சிந்துன்ற வார்த்தைக்கு இந்துன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சிந்துன்ற சிந்து சமவெளி நாடு அப்படின்றத அவங்க சொன்னாங்க.
செல்வராஜ் கேட்டாதான், செல்வராஜ் சார் கேட்டார்.
ஆ இல்லை இல்லை நான் ஹிஸ்டாரிக்கலாக ஃபேக்ட் சொல்கிறேன். ஒரிஜினலாக நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்துயிசமே கிடையாது, சனாதன தர்மம் தான் இருந்தது. இந்த சிந்து நதிக்கரையில் Alexander வந்த பிற்பாடு இல்லை நான் அதை சொல்லிடுறேன், அந்த இந்துன்ற இது controversy controversy
இல்லை, அது ஹிந்து is Saravana Perumal sir, இப்போ நம்ம முக்கியமான பாயிண்ட். இல்லை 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 இப்போ இப்போ என்ன கேட்க, it would have a different kind of faith, different kind of belief and practice.
that is what sir sir இதில்
அப்போ நான் எப்படி ஒரு சனாதனத்துக்கு கீழே எல்லாத்தையும் கொண்டு வர முடியும்?
அதுதான் சார், இது சனாதனன்றது வந்து it is not a codified. இது இது ஒரு இதில் வராது. அந்த சிந்து சமவெளி இப்போ ஈஜிப்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நைல் நதி சமவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்கு. மிசிசிப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒட்டி நதி கரைகளை ஒட்டி இருக்கிறவங்க கூடிய தான் இன்னைக்கு இது இது இருக்கு. இன்னைக்கு வந்து சென்னையில் எடுத்தீங்கன்னா போர்வெல் சமவெளி சிந்து சம அப்படின்ற நம்ம நதியை ஒட்டி தான் இருந்தோம். இன்னைக்கு போர்வெல்லை ஒட்டி இருக்கிறோம்.
ஆமாம், போர்வெல் சமவெளி. ஆ
போர்வெல் சம் அந்த மாதிரி மாறி போச்சு.
சரி, பரவாயில்ல.
கான்ஸ்டியூஷனே மாத்திட்டாங்க நம்ம மக்கள்.
சரி, இல்லை நான் சொன்னது உங்களுக்கு புரியுது அல்லவா?
பாத்துக்கோங்க. புரியுது புரியுது.
இப்போ பாகிஸ்தான் இஸ்லாம் ஆ
நான் இதான் அதை தான் சார் சொல்றேன். மேகாலயால அவர் ஏன் why cannot be declare as a Hindu state, அந்த பிரச்சனை வந்தப்போ இந்து ஸ்டேட் ஜட்ஜ்மெண்ட் மேகாலயா ஜ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அம்பேத்கரும் வந்து இந்து கோட் பில்லை பற்றி விரிவான விவாதம் தேவை. இதை வந்து காலப்போக்கில் வந்து அவர்கள் அந்த கான்ஸ்டியூட் அசம்பிளி இருக்க லெகிஸ்லேச்சர்
இல்லை, ஒரே ஒரு கேள்வி கேட்டு போயிடுறேன், நீங்கள் கொஞ்சம் வேகமாக பதில் சொல்லுங்கள். இப்போ இஸ்லாம் கண்ட்ரி தனியாக போயிட்டு, ப்ராட்டஸ்டண்ட்டு அல்லது அவங்க ஆர்சியோ இயேசுநாதர் ஏற்றுக்கொண்டு போயிட்டாங்க. ஹிந்து மதம் என்பது பல மதங்களை, தமிழர்களுக்குன்னு ஒரு வணக்க வழிபாடு, பிராமணர்களுக்குன்னு ஒரு வழிபாடு, வட இந்திய மக்களுக்கு மத்திய பஞ்சாபில் வணக்க வழிபாடு. ஆக இதையெல்லாம் ஒன்றாக கொண்டு வருவதற்குத்தான் ஆர்எஸ்எஸ் பாடுபடுகிறதா?
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
இல்லை, அது சாத்தியமா? அது சாத்தியமா?
நம்ம இல்லை சா சாத்தியம் கிடையாது. அதுதான் ஐயா தெளிவாக சொன்னாங்க.
அது சாத்தியமா?
வீர வீர சைவர்கள்னு சொல்ற திராவிட பாரம்பரியத்தில் வீர சைவர்கள்னு சொல்லிட்டாரு. இந்த வீர சைவசம் வந்து மு முருகர் குமரி கண்டத்தை ஆண்ட காலத்துல இருந்து இருக்கு.
ஆமா,
எப்போ ஞான படத்துக்காக அந்த ஹிஸ்டாரிக்கலாக ஃபேக்ட்லாம் சொல்றாங்க.
அது நல்லா சரஸ்வதி சபதம் பார்த்தாலே தெரியும்.
குமரி கண்டம் கடலுக்குள்ள போயிடுச்சு.
என்ன சார்?
ஏழாவது எட்டாவது பாட புத்தகத்திலே தெளிவா இருக்கு.
திரு சாரி, திருவிளையாடல், மன்னிக்கணும்.
இரண்டாவது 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 உலக தமிழ் சங்கத்தை சிவபிரான் தலைமை தாங்கினார் மதுரையில் அப்படின்றதான் இருக்கு.
சரி சரி
அந்த பகுதிகள்லாம் இன்னைக்கு கடலுக்குள்ள போயாச்சு.
சரி
சுனாமி வந்து அடிச்சதா ஹிஸ்டாரிக்கலா நம்ம தமிழ் புத்தகங்கள்ல இருக்கு. பாட புத்தகம் எஸ்சிஆர்டி பத்து பாட புத்தகத்துல, நான் வேற எங்கேயும் கோட் பண்ணல.
சரி சரி.
ஸோ இதெல்லாம் இருக்கும்போது வந்து நம்ம வந்து விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா சொன்ன ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நாங்கள் வந்து Hindu state will not be against any other religion அப்படின்னு தான் ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் தெளிவாக சொல்லிட்டார்.
அதான் எப்படிப்பட்ட கொள்கையில நீங்க அதை கட்டமைக்க போறீங்க?
அதுதான் சார். சார் நான் சார் இந்துயிசமே எடுத்துக்கோங்களேன், we accept every thing.
எந்த கொள்கையில கட்டமைக்க போறீங்க?
நீங்க எதை சொன்னிப்போ
சரி, ரைட்,
இப்போ நியூஸ்ன்ற வார்த்தைக்கு என்ன சொல்றாங்க, நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்துன்னு தான் சொல்றாங்க.
சரி.
அதாவது நான்கு வேதங்கள், ரிக்வேதம், அஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம்.
ஆதரவான வேதம்.
அந்த நான்கு வேதங்களும் ஒவ்வொரு திசை இருக்கு. எந்த திசையிலிருந்து என்ன நல்ல விஷயங்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் அப்படின்னா இந்துயிசம், சனாதன தர்மம் சொல்லுது.
ரைட், ஆ ரைட் ரைட் சார் சொல்லுங்க. சார் சொல்லுங்க.
நாங்க எதையும் வந்து நீங்க எதை வேணா எப்படி வேணா வழிபாடு பண்ணுங்க.